வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டோரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலை முன்னிட்டு வெடித்த போராட்டம். முள்ளிவாய்க்கால் சென்ற ஊர்தியை மறித்த போலீசார், ஏற்பட்ட குழப்ப நிலை. தமிழர்கள் ஜனாதிபதி தேர்தலை புறக்கணியுங்கள், கயேந்திரன் எம்பி வேண்டுகோள். மஹிந்தவின் கோட்டைக்குள் ஏற்பட்ட குழப்பம், திசை மாறும் ராஜபக்சர்கள். ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்க களமிறங்குவதே சிறந்தது, சுசில் பிரேமஜயந்த கருத்து. கல்முனையை துண்டு துண்டாக உடைப்பதற்கு நான் தயார், இதற்கு தமிழ் தலைவர்கள் தயாரா? HMM Harris கேள்வி. ரத்னபுரி ஹயஸ் தோட்ட பகுதியில் தோட்ட தொழிலாளர் மீது தாக்குதல்.
சகல நாடுகளுக்கும் சகலவிதமான விசா வழிமுறைகளையும் சட்ட ரீதியான விசா ஆலோசனைகளையும் பெற்றுக் கொள்வதற்கு 10 வருட கால சேவை அனுபவம் கொண்ட சன் டிராவல்ஸ் அண்ட் டூர்ஸ்.
வவுனியாவில் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலின் 15வது ஆண்டு நிறைவை முன்னிட்டு தமிழர் தாயக காணாமலாக்கப்பட்டோர் சங்கத்தினரால் கவனஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
குறித்த கவன ஈர்ப்பு போராட்டமானது இன்றைய தினம் தமிழர் தாயக காணாமல் ஆக்கப்பட்டோர் சங்கத்தின் போராட்ட இல்லத்திற்கு முன்பாக இடம்பெற்றது. இனப்படுகொலைக்கு நீதி கோரியும் காணாமல் ஆக்கப்பட்டோரை விடுதலை செய்ய கோரியும் இந்த கவன ஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது.
யுத்தத்தின் போது முள்ளிவாய்க்காலில் உயிரிழந்த மக்களின் ஆத்மசாந்தி பிரார்த்தனையும் பிதிர்க்கடன்களை நிறைவேற்றுதலும் இன்றைய தினம் இடம்பெற்றுள்ளது.
2009ஆம் ஆண்டு இடம்பெற்ற விடுதலை போராட்டத்தில் முள்ளிவாய்க்காலில் உயிரிழந்த உறவுகளுக்கான பிதிர்க்கடன் செய்யும் வழிபாடும் ஆத்ம சாந்திக்கான பிரார்த்தனையும் இன்றைய தினம் காலை 7:30 மணி முதல் முள்ளிவாய்க்கால் கப்பல் வீதியிலேயே உள்ள கடற்கரை பகுதியில் விசேடமாக ஒழுங்கமைக்கப்பட்ட இடத்தில் நேர்த்தியான முறையில் ஆரம்பமாகி இடம்பெற்றிருந்தது. குறித்த பிதிர்க்கடன் வழிபாட்டில் கட்சி பேதமின்றி சாதி மத பேதமில்லாமல் உறவுகளை இழந்த பெருந்திரளான மக்கள் வருகை தந்து இறந்தவர்களின் பெயர் கூறி பிதிர்க்கடனை நிறைவேற்றியிருந்தார்கள். இதனைத் தொடர்ந்து தமிழின படுகொலையின் 15ஆம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வுகள் முள்ளிவாய்க்கால் நினைவுமுற்றத்தில் மிகவும் உணர்வுபூர்வமாக இடம்பெற்றமை குறிப்பிடத்தக்கது. மேலும் மன்னாரில் இன்றைய தினம் காலை 9 மணியளவில் தமிழரசுக் கட்சியின் மன்னார் கிளையின் ஏற்பாட்டில் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நிகழ்வு இடம்பெற்றது. தமிழரசுக் கட்சியின் மன்னார் கிளை தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான சார்ல்ஸ் நிர்மலநாதன் தலைமையில் மன்னார் நகர் பகுதியில் உள்ள தந்தை செல்வா சிலை பகுதியில் நினைவேந்தல் நிகழ்வு இடம்பெற்றது. இதேவேளை முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நிகழ்வு மட்டக்களப்பு காந்தி பூங்காவில் இன்று காலை இடம்பெற்றது. அத்துடன் இலங்கை தமிழரசுக் கட்சியின் வட்டுக்கோட்டை தொகுதி கிளையின் ஏற்பாட்டில் காரைநகர் மூலக்கிளையின் தலைவர் கணேசபிள்ளை பாலச்சந்திரன் தலைமையில் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலும் முள்ளிவாய்க்கால் கஞ்சி விநியோகம் இன்று மதியம் வலந்தலை மடத்துக்கரை முத்துமாரியம்மன் ஆலயம் ஒன்றில் இடம்பெற்றது.
கிளிநொச்சியிலிருந்து முள்ளிவாய்க்கால் நோக்கி சென்று கொண்டிருந்த நினைவேந்தல் ஊர்தியை புதுக்குடியிருப்பு போலீசார் இடைநடுவில் மறித்து விசாரணைகளை மேற்கொண்டுள்ளனர்.
இறுதி யுத்தத்தில் மக்கள் பட்ட துன்பங்களை காட்சிப்படுத்தி சுமந்தபடி ஊர்தி முள்ளிவாய்க்கால் நோக்கி சென்று கொண்டிருந்த போது புதுக்குடியிருப்பு போலீசார் இடையில் மறித்து குறித்த ஊர்தியை சோதனையிட்டனர். அதன் பின்னர் சாரதியிடம் உளவு இயந்திரத்தின் ஆவணங்களை காண்பிக்குமாறு கூறி குறித்த ஆவணங்களை தொலைபேசியில் புகைப்படமும் எடுத்தனர். மேலும் குறித்த ஊர்தியை போலீசார் நீண்ட நேரமாக வழிமறித்து பின் செல்லுமாறும் அனுமதித்ததால் சற்று நிமிடம் அந்த இடத்தில் குழப்ப நிலை ஏற்பட்டது.
தமிழ் மக்கள் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலை புறக்கணிக்கும் சபதத்தை இன்றைய தினம் முள்ளிவாய்க்கால் நினைவிடத்தில் நிறைவேற்றுவதற்கு அனைத்து தமிழ் மக்களும் அணிதிரள வேண்டும் என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பாராளுமன்ற உறுப்பினர் செல்வராஜா கஜேந்திரன் அழைப்பு விடுத்துள்ளார்.
நேற்றைய தினம் யாழ் நல்லூர் தியாக தீபம் திலீபன் நினைவிடத்திற்கு முன்னால் அமைக்கப்பட்ட தமிழர் இனப்படுகொலை வரலாற்று நினைவிடத்தை பார்வையிட்ட பின்னர் ஊடகவியலாளர்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் அவர் இவ்வாறு தெரிவித்தார். இது தொடர்பாக அவர் மேலும் தெரிவிக்கையில், 75 வருடகால ஆட்சிபீடம் ஏறிய எந்த ஒரு அரசாங்கமும் தமிழ் மக்களின் அரசியல் தீர்வு விடயங்களை முன்னெடுத்துச் செல்லாத நிலையில் தமிழ் மக்கள் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலை புறக்கணிக்க வேண்டும். 2009ஆம் ஆண்டு முள்ளிவாய்க்காலுடன் இறுதி யுத்தம் நிறைவடைந்த நிலையில் முள்ளிவாய்க்காலில் படுகொலை செய்யப்பட்ட உறவுகளின் 15வது நினைவேந்தல் இன்றைய தினம் இடம்பெற்ற நிலையில் அனைத்து தமிழ் மக்களும் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலை புறக்கணிக்க வேண்டும் என்ற சபதத்தை எடுக்க வேண்டும். இலங்கை சுதந்திரமடைந்த காலம் முதல் ஆட்சிக்கு வந்த சிங்கள அரசாங்கம் தமிழ் மக்களை கொலை செய்து துன்புறுத்தி மற்றும் பெண்களை பாலியல் வன்கொடுமைகளுக்கு உள்ளாக்கி அட்டூழியங்களை செய்து வந்துள்ளது. தமிழ் தலைவர்கள் ஜனநாயக வழியில் தமிழ் மக்களின் உரிமைக்காக போராடிய போதும் சிங்கள அரசாங்கம் அவர்களை கொலை செய்த நிலையில் 1980 பின் தமிழ் மக்களின் உரிமைக்காகவும் இருப்பதாகவும் தமிழ் இளைஞர் யுவதிகள் ஆயுதம் ஏந்துவதற்கு நிர்பந்திக்கப்பட்டனர். தமிழ் மக்களின் உரிமைக்காக ஆயுத போராட்டத்தை ஒடுக்குவதாக கூறிய சிங்கள அரசாங்கம் ஒட்டுமொத்த தமிழ் இனத்தையும் அளித்த வரலாறை மிஞ்சியது. எமது வரலாற்று நிகழ்வான இந்த முள்ளிவாய்க்கால் கஞ்சி வாரத்தை குழப்புகின்ற நோக்கில் காவி உடை தரித்த இந்திய புலனாய்வு அமைப்பு செயற்பட்டு வருகின்ற நிலையில் குறித்த அமைப்பின் செயற்பாடுகள் தொடர்பில் மக்கள் அவதானமாக இருக்க வேண்டும் என்று தெரிவித்தார். முள்ளிவாய்க்கால் ஏற்பாட்டுக் குழுவுக்கு நாம் ஒன்றை கூற விரும்புகின்றோம். நாங்கள் பலமுறை வலியுறுத்தினோம். முள்ளிவாய்க்கால் நினைவார இறுதியில் எமது உறுதிமொழியாக ஒற்றை ஆட்சியை நிராகரிப்போம், 13ஆம் திருத்தத்தை நிராகரிப்போம், நல்லாட்சி அரசாங்கத்தில் கொண்டு வந்த ஐக்கிய ராட்சி என்ற இடைக்கால வரவை நிராகரிப்போம் என்று உறுதிமொழி எடுக்குமாறு கூறியிருந்தோம். அது நடைபெறவில்லை. ஆகவே எமது பயணத்தை யாரும் திசை மாற்றக்கூடாத நிலையில் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலை எமது மக்கள் புறக்கணிப்பதோடு இந்திய காவி புலனாய்வாளர்கள் தொடர்பிலும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்க களமிறங்குவதே சிறந்தது, அவருக்கே சவாலை எதிர்கொண்ட அனுபவம் உள்ளது என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினரும் அமைச்சருமான சுசில் பிரேமஜெயந்த தெரிவித்துள்ளார்.
புதிய அரசியல் கூட்டணிகள் விரைவில் உதயமாகும். எனவே மக்கள் நலன் சார்ந்த அதேபோல் எமது கொள்கையுடன் ஒத்துப்போகக்கூடிய தரப்புடன் இணைந்து நாடாளுமன்ற தேர்தலை சந்திப்பேன் என்று அவர் தெரிவித்துள்ளார். அமைச்சர் சுசில் பிரேமஜெயந்த தற்போது சுயாதீனமாக செயல்படுவதுடன் நிமல் லான்சா தரப்புடன் இணைந்து செயல்பட்டு வருகின்றார் என்பது குறிப்பிடத்தக்கது.
கல்முனையை துண்டு துண்டாக உடைப்பதற்கு நான் தயார், இதற்கு தமிழ் தலைவர்கள் தயாரா என பாராளுமன்ற உறுப்பினர் சட்டத்தரணி HMM கரீஸ் கேள்வி எழுப்பியுள்ளார்.
கல்முனை மாநகர கேட்போர் கூடத்தில் இன்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். தொடர்ந்து அவர் கருத்து தெரிவிக்கையில், நான் பயமின்றி குறிப்பிடுகிறேன், உலகமே நிற்கிறது, நாடு பிரியக்கூடாது. ஆனால் நான் இந்த நகரத்தின் மக்கள் தலைவன் சொல்கிறேன், கல்முனையை நாங்கள் பிரிப்போம். இதற்கு தைரியமுள்ள தமிழ் தலைவர்கள் முன்வரட்டும். கொழும்பு மாநகரம் இருக்கிறது, அங்கு இருக்கின்ற வெள்ளவத்தை மற்றும் இருக்கின்ற தமிழ் பிரதேசங்களை வைத்து அங்குள்ள மாநகரத்தை தமிழர்களுக்காக பிரித்துக் கொடுப்பதற்கு ஆக குறைந்தது ஒரு முகநூல் பதிவை ஏனும் இவர்களால் போட முடியுமா? கல்முனையில் உள்ள விசேட அம்சம் என்னவென்றால் 4 சமூகங்கள் இருக்கின்றது. அவர்கள் ஒற்றுமையாக வாழ வேண்டும். எனவேதான் தமிழ் இளைஞர்கள், புத்திஜீவிகள் நாங்கள் இணைந்து இந்த மக்களுக்காக ஒற்றுமையாய் பயணிக்க வேண்டும். ஒற்றுமையாக வாழ வேண்டி இருக்கிறது. அதற்கான அழைப்பை நான் விடுக்கிறேன் என தெரிவித்துள்ளார்.
பொதுஜன பெரமுன கட்சியின் தேர்தல் பிரச்சாரத்தை மீண்டும் அனுராதபுரம் மாவட்டத்தின் கலாவெவ தொகுதியில் ஆரம்பிக்க திட்டமிட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
எதிர்வரும் 26ஆம் திகதி பொதுக்கூட்டம் நடத்தப்பட்டு பிரசாரம் மேற்கொள்ளப்படும் என கட்சி தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதற்கு முன் பல சந்தர்ப்பங்களில் இதுபோன்ற பிரச்சாரங்கள் வெவ்வேறு வழிகளில் முன்னெடுக்கப்பட்டன. குறிப்பாக ராஜபக்ஷவின் கோட்டையான தங்காலையில் தொடங்கிய பிரசாரம் இடைநடுவில் முடங்கியுள்ளதாக உள்ளக தகவல் வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன.
கெக்கிராவு பிரதேசத்தில் இடம்பெற்ற வாகன விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளார்.
நேற்றிரவு 2 மோட்டார் சைக்கிள்கள் ஒன்றுடன் ஒன்று மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். விபத்தில் படுகாயமடைந்த மோட்டார் சைக்கிள் ஓட்டுநர்கள் இருவர் உட்பட மூவர் சிகிச்சைக்காக கெக்கிராவை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதுடன் மேலதிக சிகிச்சைக்காக தம்புள்ளை வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்ட நிலையில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவரின் அடையாளம் இதுவரை உறுதி செய்யப்படவில்லை என போலீசார் தெரிவித்துள்ளனர். சடலம் தம்புள்ளை வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் சம்பவம் தொடர்பில் கெக்கிராவ போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
ரத்தினபுரி KS தோட்ட பகுதியில் ஓய்வு பெற்ற தோட்ட தொழிலாளர் ஒருவரை குறித்த தோட்டத்தின் பிரதி முகாமையாளர் தாக்கியுள்ள சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது.
காணி பிரச்சினை ஒன்றை அடுத்து நேற்றைய தினம் குறித்த தாக்குதல் சம்பவம் இடம்பெற்றுள்ளது. தாக்குதலுக்கு இலக்கானதாக கூறப்படும் நபர் தற்போது கொலன்ன பிரதேச வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். இந்நிலையில் குறித்த தாக்குதலுக்கு அந்த பகுதியில் உள்ள மக்கள் கடும் எதிர்ப்பை வெளியிட்டுள்ளனர். முன்னதாக இரத்தினபுரி தும்பரை 82ஆம் இலக்க தோட்ட பகுதியில் தொழிலாளர்கள் இருவர் தோட்ட பிரதி முகாமையாளரால் தாக்கப்பட்டிருந்தனர். இவ்வாறான பின்னணியில் குறித்த தோட்ட பகுதியில் ஓய்வு பெற்ற தோட்ட தொழிலாளர் ஒருவர் தாக்குதலுக்கு இலக்காகியுள்ளார்.
கல்மடு குளத்தில் விடப்பட்ட மீன் குஞ்சுகளின் அறுவடை காலம் நெருங்கியுள்ள நிலையில் அதன் அறுவடை ஆரம்ப நிகழ்வை இன்று அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா சம்பிரதாயபூர்வமாக ஆரம்பித்து வைத்துள்ளார்.
தேசிய நன்னீர் மீன் உற்பத்தியினை மேம்படுத்துவதுடன் உணவு பாதுகாப்பு மற்றும் போசணையை உறுதி செய்யவும் கிராமிய மக்களின் வாழ்வாதாரத்தினை வளப்படுத்துவதையும் நோக்காக இந்த திட்டம் முன்னெடுக்கப்படுகிறது. இதனூடாக கல்மடு பகுதியை சேர்ந்த 75க்கும் மேற்பட்ட நன்னீர் மீன்பிடி குடும்பங்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் நோக்கோடு அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தாவினால் கடந்த ஜனவரி மாதம் சுமார் 1 லட்சம் மீன் குஞ்சுகள் விடப்பட்டிருந்தன. அத்துடன் நன்னீர் மீன்பிடியாளர்களின் நலன் கருதி அவர்களது தொழில் நடவடிக்கைகளுக்காக சிறு படகுகளும் அமைச்சரால் வழங்கி வைக்கப்பட்டுள்ளது. முன்பாக நாட்டில் நடைபெற்று வந்த பயங்கரவாத யுத்தம் உக்கிரமடைந்திருந்த 2008ஆம் ஆண்டின் இறுதிப் பகுதியில் புலிகளால் திட்டமிட்ட வகையில் உடைக்கப்பட்ட இந்த கல்மடு குளமானது விவசாயம் மற்றும் நன்னீர் மீன்பிடி தொழிலாளர்களின் வாழ்வாதாரத்தை கருத்திற்கொண்டு அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தாவின் முயற்சியினால் நீர்ப்பாசன செழுமை திட்டத்திற்கமைய உலக வங்கியின் நிதி ஒதுக்கீட்டில் 800 மில்லியன் செலவில் புனரமைப்பு செய்யப்பட்டது. இதனையடுத்து குறித்த குளத்தில் நன்னீர் மீன்பிடியாளர்களின் நலன் கருதி மீன் குஞ்சுகள் விடப்பட்டிருந்தன. இந்நிலையில் குறித்த மீன்களின் அறுவடை காலம் வந்துள்ள நிலையில் இன்று மாலை கல்மடு குளத்திற்கு விஜயத்தை மேற்கொண்டிருந்த அமைச்சர் குறித்த நடவடிக்கைகளை மேற்கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையின் போர் முடிவடைந்து 15 ஆண்டுகள் நிறைவடைந்துள்ள நிலையில் அமெரிக்க அரசாங்கம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது.
அதில் ஐக்கியப்பட்ட எதிர்காலத்திற்கான உறுதியையும் நம்பிக்கையையும் பிரதிபலிக்கும் வகையில் அனைத்து இலங்கையர்களுடனும் ஐக்கியமாக இருப்பதாக அமெரிக்கா உறுதியளித்துள்ளது. இது தொடர்பில் எக்ஸ் பதிவில் தமது கருத்துக்களை வெளியிட்டுள்ள இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் ஜூலி சங், நீதி, சம உரிமைகள் மற்றும் வாய்ப்புகளை தொடர்ந்து தேடும் இலங்கை மக்களுக்கு அமெரிக்கா உறுதியான பங்காளியாக இருப்பதாக தெரிவித்துள்ளார். மேலும் நிலையான சமாதானம் மற்றும் முன்னேற்றத்திற்கான பன்முகத்தன்மையை உள்ளடக்கிய வளமான மற்றும் உள்ளடக்கிய எதிர்காலத்தை நோக்கிய இலங்கையின் பயணத்திற்கு அமெரிக்காவின் உறுதிப்பாட்டையும் அவர் கூறியுள்ளார்.
துப்பாக்கிச் சுடுதல் பயிற்சிக்காக போலீஸ் துப்பாக்கிச் சுடுதல் பயிற்சி நிலையத்திற்கு சென்றிருந்த போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவர் ஆற்றில் மூழ்கி உயிரிழந்துள்ளதாக நிக்கவரட்டிய தலைமையக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
குளியாப்பிட்டிய போலீஸ் குற்றப்புலனாய்வு பிரிவில் கடமையாற்றும் போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இவர் குளியாப்பிட்டிய போலீஸ் பிரிவில் கடமையாற்றும் போலீஸ் உத்தியோகத்தர்கள் குழுவுடன் இணைந்து நிக்கவரட்டிய ஹூலுகல பிரதேசத்தில் உள்ள போலீஸ் துப்பாக்கி சுடுதல் பயிற்சி நிலையம் ஒன்றிற்கு சென்றிருந்த போதே இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை நிக்கவரட்டிய தலைமையக போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
இத்துடன் சமூகத்தின் பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.